குப்பை வரி நிலுவைத் தொகையை ரத்து செய்ய வலியுறுத்தி ஓசூர் மாநகராட்சி கூட்டத்திலிருந்து திமுக உறுப்பினர் வெளிநடப்பு. அதிமுக திமுக உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம். ஓசூர் பேருந்து நிலையத்தில் ஒரு வருட காலமாக நாற்பத்தி எட்டு லட்சம் வருவாய் இழப்பு. மாநகராட்சி அதிகாரிகள் மெத்தன போக்கினால் இது போன்ற அவலம். மாநகராட்சி கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் என் எஸ் மாதேஸ்வரன் கமிஷனருக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் இன்று சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அப்போது அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வந்த குப்பை வரியை கண்டித்தும் ஓசூர் மாநகராட்சியில் நிலுவையில் உள்ள தொகையை தமிழக அரசு நீக்கி உத்தரவிட வேண்டும் என திமுக மாமன்ற உறுப்பினர் வலியுறுத்தி கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். இந்த விவகாரம் திமுக அதிமுக உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அதிமுகவினர் தொடர்ந்து வாக்குவாதம் செய்ததால் மைக் ஆஃப் செய்யப்பட்டது. இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. ஓசூர் மாநகராட்சி கூட்டரங்கில் இன்று சாதாரண கூட்டம் மேயர் எஸ் ஏ சத்யா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் மற்றும் துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாமன்ற கூட்டம் தொடங்கியதும் உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதியில் செய்யப்பட வேண்டிய பணிகள் குறித்து கேள்விகளை எழுப்பினார்கள். அப்போது முப்பத்தி ஏழாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் சென்னீரப்பா பேசும் பொழுது, கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுக அரசு கொண்டு வந்த குப்பை வரியை கண்டித்தும் ஓசூர் மாநகராட்சியில் நிலுவையில் உள்ள தொகையை தமிழக அரசு நீக்கி உத்தரவிட வேண்டும் என்றார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓசூர் மாநகராட்சியில் இருநூத்தி பதினோரு கோடி வரி வசூலாக வேண்டும். ஆனால் எண்பது கோடி மட்டுமே மெச்சலாகியுள்ளது. இந்த குப்பை வரியை நீக்கினால் மீதமுள்ள நூத்தி முப்பத்தி ஒரு கோடி வசூலாகும் என தெரிவித்தார். அப்போது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த குப்பை வரி என்ற கையில் பதகையை வைத்துக் கொண்டு பேசி பேசியவர் வெளிநடப்பு செய்ததாகவும் தெரிவித்தார். இதனால் ஆத்திரமடைந்த அதிமுகவினரால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதிமுக ஆட்சியில் அதை அமல்படுத்தவில்லை, திமுக ஆட்சியில் தான் அமல்படுத்தப்பட்டது என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் அதிமுக திமுக உறுப்பினர்களிடம் படும் வாக்குவாதம் ஏற்பட்ட சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் திமுக உறுப்பினர்கள் மைக் ஆஃப் செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து மைக் ஆஃப் செய்யப்பட்டது. இதனால் அதிமுக உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். திமுக உறுப்பினர்கள் பேசும்போது அவர்களுக்கு அவகாசம் வழங்கியது போல் எங்களுக்கும் அவகாசம் வழங்க வேண்டும் என மேயர் பாரபட்சமின்றி செயல்பட வேண்டும் என அதிமுகவினர் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து திமுக உறுப்பினர் சென்னீரப்பா கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் காஷ்மீரில் தீவிரவாதத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு நிமிடம் மௌன மௌனம் செலுத்தி அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்தினார்கள். அதன் பின்னர் ஓசூர் மாநகராட்சியில் பழைய பொருட்கள் குடோன்களால் மாநகராட்சி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் மாநகராட்சி எல்லைக்குள் இருந்து பழைய பொருட்கள் குடோன்களை அப்புறப்படுத்த வேண்டும். வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் உலக அளவில் பதிமூன்றாவது இடத்தில் ஓசூர் இருப்பதாகவும் நாம் பெருமை கொள்கிறோம். அப்படிப்பட்ட நகருக்கு நாம் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவுன்சிலர்களாகிய எங்களிடம் தான் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். சாவு வீட்டிற்கு சென்றாலும் கூட கேள்வி கேட்கின்றனர் என மாமன்ற கூட்டத்தில் என் எஸ் மாதேஸ்வரன் கோரிக்கை வைத்தார். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினேழில் அதிமுக அரசு கொண்டு வந்த குப்பை வரியை கண்டித்து மாநகராட்சியில் நிலுவையில் உள்ள தொகையை தமிழக அரசு நீக்கி உத்தரவிட வேண்டும். நாற்பத்தைந்து வார்டுகளுக்கு இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த சென்னீரப்பா கவுன்சிலர், அதே போன்று ஓசூர் மாநகராட்சி நிரந்தர ஆணையாளர் நியமிக்கப்பட வேண்டும். ரூபாய் நூத்தி அறுபது கோடியில் அமைக்கப்பட்டுள்ள தனி சாலையில் போதிய மின்விளக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். பாகு ஓசூர் பாகலூர் சாலை புனரமைக்கும் பணியினை விரைந்து முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். ராம்நகர் ஏரி அருகாமையில் உள்ள பூங்கா பார்க்கிற்கு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் பெயர் சூட்ட வேண்டும் என மா மாநகராட்சி கூட்டத்தில் உரையாற்றிய மாமன்ற உறுப்பினர் இந்திராணி அவர்கள் மாநகராட்சி மேயருக்கும் மாநகர ஆணையாளருக்கும் மனு வழங்கப்பட்டனர். அதே போன்று ஓசூர் ஒன்றாவது வார்டு இரண்டாவது வார்டு பகுதியில் உள்ள ஜூஜுவாடி ஏரியை ஆழப்படுத்தி தூய்மைப்படுத்த வேண்டும். ஆகாய தாமரை படர்ந்து காணப்படுவதால் கால்நடைகளுக்கு தண்ணீர் பருகுவது சிரமமாகியுள்ளது. இதனை தனியாருக்கு சொந்தமான அசோக் லேலண்ட் நிறுவனத்தை ஒட்டியுள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் பேசி நடவடிக்கை எடுத்து தூர்வாரி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதே போன்று மாமன்ற உறுப்பினர் சிவராமன் அவர்கள் தெரிவிக்கையில், நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மூக்கண்டப்பள்ளி பகுதியில் சிறு குறு நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாகும். இந்த இதனால் நிறுவனங்களில் ஆழ்துளை கிணறுகள் செயல்படாது உள்ளது. செயல்படாத உள்ள ஆழ்துளை கிணறுகளில் கழிவு நீர் விட்டு உபயோகிக்கும் ஆழ்துளை கிணறுகளில் மாசடைந்து நீர் வருகிறது. இதனால் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அலர்ஜி உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஏதாவது மாநகராட்சியிடம் பல பல முறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்று நான்கு பாட்டில்களை பரிசோதனை செய்வதற்காக மாநகராட்சி அதிகாரியிடம் அந்த தண்ணீர் பாட்டில்களை ஒப்படைக்கப்பட்டனர். அதே போன்று மாமன்ற உறுப்பினர் மஞ்சுநாத் தெரிவிக்கையில், தாங்கள் வார்டு பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஏழை எளிய மக்கள் ஆதரவற்றோர்கள் மக்கள் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு தமிழக அரசு அறிவித்தபடி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டும், சாலை வசதி உள்ளிட்டவை சரி செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். மூன்றாவது வார்டு பகுதியில் குடிநீர் பிரச்சனை உள்ளது, அதனை சரி செய்ய வேண்டும். அதே போன்று பேடர்பள்ளி ஏரியில் உள்ள ஆகாய தாமரை தூர்வாரி தர வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் ரஜினிகாந்த் கோரிக்கை வைத்தார். மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா அவர்கள் முனேஸ்வர் நகர் சர்க்கிள் பகுதியில் பெரியார் சதுக்கம் என்ற பெயர் பலகை வைத்துள்ளது. அதற்கு முறையாக தந்தை பெரியார் சதுக்கம் என்ற பெயர் போட்டாவுடன் ஆதாரபூர்வமாக வைக்க வேண்டும். அதே போன்று நாற்பத்தைந்து வார்டுகளில் தற்பொழுது சம்மர் சீசன் என்பதால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. பொதுமக்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையின்றி குடிநீர் வழங்க வேண்டும் என கூட்டத்தில் பேசினார். முன்னதாக திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே மாநகராட்சி சாதாரண கூட்டத்தில் வாக்குவாதம் சலசலப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.